ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதி நூற்றி ஆறாவது பாசுரத்தை பார்ப்போம். ஒரு விசேஷமான பாசுரம், சுலபமான பாசுரம். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர், அவை தன்னோடு வந்து இருப்பிடம் மாயன் ராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர், அவை தன்னோடு வந்து இருப்பிடம் மாயன் இராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்துள்ளே தனக்கு இன்புறவே. மாயனுக்கு இருப்பிடம், எம்பெருமானுக்கு இருப்பிடம் என்னென்ன? வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம். பொறுப்புன்னா மலை, திருமாலிரும் சோலை என்கிற மலை, திருவேங்கட மாமலை, வைகுந்தம், இதெல்லாம் மாயனுக்கு இடம் என்பர் நல்லோர், நல்லவர்கள், விஷயம் தெரிந்தவர்கள் சொல்வார்கள். இதெல்லாம் பெருமானுக்கு இடம் என்று. அவை தன்னோடு வந்து இந்த எல்லா இருப்பிடம் எல்லா இடத்தோடையும் வந்து இப்ப மாயன் இருப்பிடம், இப்ப மாயன் இருக்கிற இடம் எங்க? அது இந்த மலை வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறு பொறுப்பு இவற்றோடெல்லாம் வந்து இப்ப மாயன் இருக்கின்ற இடம் ராமானுசன் மனத்து, எம்பெருமானாருடைய திருவுள்ளத்திலே தான் இருக்கிறான் பெருமான் என்று சொல்கிறான். இன்று இப்போது அவன் வந்து எம்பெருமானார் வந்து இருப்பிடம், அவர் வந்து இருக்கிற இடம் என்னன்னு கேட்டான், எந்தன் இதயத்துள்ளே, என்னுடைய இதயத்தில் இருக்கிறார் எம்பெருமானார். எம்பெருமானார் மனத்துல மாயன் இருக்கிறான். மாயன் அங்க எப்படி இருக்கிறான்? அவன் இருப்பிடங்களாகிய வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பு எல்லாத்தோட எம்பெருமானார் மனசுல இருக்கார். இப்ப எம்பெருமானார் என்னோட மனசுல இருந்தா வந்துட்டார். தனக்கு இன்புறவே, தன்னுடைய இன்பத்துக்காக தன் தான் சௌக்கியமா இருக்கிறாராம் எம்பெருமானார். தனக்கு இன்புறவே, தானும் சௌக்கியமாக, தனக்கு பிடிச்சு போயிடுத்து என்னுடைய மனசு அப்படின்னு தனக்கு இன்புறவே, இன்பத்தோடு என் நிலையத்தில் இருக்கிறார் எம்பெருமானார்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். பாசுரம் படிச்சுடுறேன். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கு என்பர் நல்லோர், அவை தன்னோடு வந்து இருப்பிடம் மாயன் ராமானுசன் மனத்து இன்று அவன் வந்து இருப்பிடம் எந்தன் இதயத்து உள்ளே தனக்கு இன்புறவே. முற்றுலாம் நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.